வரலாறு மற்றும் பண்பாட்டின் அடிப்படையா நிறைய சின்னங்கள் தமிழ்நாட்டு முழுக்க இருக்கு. அதுபோல ஒவ்வொரு காலத்தின் ஆட்சியாளர்கள் தங்களோட நினைவா நமக்கு விட்டு சென்றது இந்த மாதிரியான வரலாற்று சின்னங்கள் தான். அப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். வேலூர் மாவட்டம் சோளிங்கர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு பாழடைஞ்ச இடம் போல காட்சியளிக்கிற இந்த இடம் கஞ்சா சாஹிப் கல்லறை, அதாவது கான் சாஹிப் கல்லறைன்னு குறிப்பிடுறோம். கிபி 1781ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனிக்கும் ஹைடர் அலி தலைமையில மைசூர் படையினருக்கும் இடையே போர் நடந்திருக்கு. இந்த போர்ல இறந்த மைசூர் சிப்பாய்கள் பல பேரை இங்க ஒரு பெரிய பள்ளம் தோண்டப்பட்டு ஒன்னா புதைச்சிருக்காங்க. இதன் நினைவா எழுப்பப்பட்ட கல்லறை தற்போது கஞ்சா சாஹிப் அல்லது கான் சாஹிப் கல்லறைன்னு அழைக்கப்படுறோம். இந்த கல்லறையில ஆங்கிலம் மற்றும் உருது மொழியில பொறிக்கப்பட்ட இந்த கல்வெட்டு இதுல இருக்கிற வரலாற்றை குறிப்பிடுது. நம்ம ஊர்ல இருக்கிற நினைவு சின்னங்கள் ஆர்காலஜி மட்டும் பாதுகாத்து பராமரிச்சா பத்தாது. அந்தந்த பகுதியில இருக்க ஒவ்வொரு மக்களும் தங்களோட பகுதியில இருக்கிற நினைவு சின்னங்களை பாதுகாக்கிறத தங்களோட கடமையா கருதணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.